Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோன் வந்து வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஏதாவது லிங்க் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி லிங்க் வந்து நம்ம பேஸ்ட் பண்ண உடனே இதில் அந்த வீடியோவோட ஃபோட்டோ இமேஜ் அந்த மாதிரி மேலே வந்து வியூ ஆகும். ஸோ இந்த மாதிரி வியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்ககிட்ட மாட்டிக்க போகிறீங்க. அது எதனால இல்லை அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக சொல்ல போகிறேன். இந்த வாட்ஸ்அப்லேயே அதுக்கான ஒரு சூப்பர் செட்டிங்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த செட்டிங்ஸை பற்றியும் இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து லிங்க் ஏதாவது ஷேர் பண்ணணும்னா லிங்கை வந்து கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணுவோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சென்டு கொடுத்துட்டோம். கொடுத்த உடனே இந்த மாதிரி இமேஜ் வந்து பெருசாகவே வந்துடுது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்துலையோ இல்லை ஒரு பஸ்லேயா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அவங்க பக்கத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய மத்தியில் வந்து ஃபோன் வச்சுட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய இம்பார்ட்டண்ட் வீடியோ லிங்க் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப சீக்ரெட்டான வீடியோ லிங்க்ஸாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி இமேஜஸாக வந்து அவங்களுக்கு வியூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாட்டிப்பாங்க. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கும் வாட்ஸ்அப்பில் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு சூப்பர் செட்டிங்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். இப்போ நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு மேலே வந்து செட்டிங்ஸுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் வந்து செகண்ட் ஒன் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் லாஸ்ட் வந்தீங்கன்னா அட்வான்ஸ்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய டிசபிள் லிங்க் ப்ரிவியூஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இப்போ முன்னாடி வரைக்கும் இந்த அட்வான்ஸ்டு ஆப்ஷனில் வந்து protect I P address in calls மட்டும்தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக தான் இந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ இதை வந்து நீங்கள் நம்ம ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேக் போயிடலாம். பேக் போயிட்டு இப்போ அதே மாதிரி நான் ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ இந்த மெசேஜ் வந்து நான் டெலீட் பண்ணிடுறேன். ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக டெலீட் பண்ணிடுறேன். இப்போ வந்து திரும்ப நான் ஒரு மெசேஜ் வந்து அந்த லிங்க் வீடியோ லிங்கை வந்து மறுபடியும் நான் இதில் பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், பேஸ்ட் பண்ண உடனே மேலே வந்து அந்த மாதிரி லிங்கோட அந்த ஃபோட்டோ வந்து லோட் ஆகி வரல. இப்போ வந்து அந்த லிங்க் மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் இதை கிளிக் பண்ணி சென்ட் பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்கள், அந்த லிங்க் மட்டும்தான் சென்ட் ஆகிருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த பிக்சர் எதுவுமே வந்து விசிபிள் ஆகலை. ஸோ இப்போ வந்து நான் அதே மாதிரி பேக் போயிட்டு அந்த ஆப்ஷனில் போயிடுறேன். செட்டிங்ஸில் போயிட்டு ப்ரைவசியில் போயிட்டு லாஸ்ட் அட்வான்ஸ்டு ஆப்ஷனில் போயிட்டு இப்போ இந்த டிசபிள் லிங்க் ப்ரிவியூஸை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் நான் வந்து அதில் போயிட்டு மறுபடியும் உங்களுக்கு சென்ட் பண்ணி காமிக்கிறேன். இதே லிங்கை வந்து நான் இப்போ வந்து சென்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணுறேன். பண்ண உடனே பாருங்கள், அந்த ஃபோட்டோ இமேஜ் வந்து அதில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம சென்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பெருசாகவே போகுது. ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து கண்டிப்பாக எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் இப்போ வந்து வந்திருக்கும். கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் வாட்ஸ்அப்பில் வந்து வந்துருச்சு. ஸோ வராமல் இருந்துச்சுன்னா உங்களோட வாட்ஸ்அப் வந்து அப்டேட் ஆகாமல் இருந்துச்சுன்னா உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு உங்களோட வாட்ஸ்அப் வந்து அப்டேட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இது மாதிரி super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். மதுரைக்கு உங்களது விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.